நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களும் நேசம் கொண்டது. மனிதன் மட்டுமா நேசித்தான்? ஜின்கள் மட்டுமா நேசித்தன? உயிர் உள்ளவைகள் மட்டுமா நேசித்தன? உலகத்தில் அல்லாஹ் படைத்த அனைத்து வஸ்துக்களும் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே நேசித்தன. நேசித்ததுடைய நேசத்தை அந்த வஸ்துக்கள் வெளிப்படுத்தியும் காட்டியது. நாமெல்லாம் பல தடவை கேள்விப்பட்ட சம்பவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பேரீத்த மர துண்டின் மீது சாய்ந்து நின்று குத்துபா ஓதுவார்கள் வழமையாக. ஒரு அன்சாரி சஹாபி கேட்டாங்க, நபியே நான் உங்களுக்கு மிம்பர் செய்து தாரேன். மிம்பரில் ஏற நின்று குத்துபா ஓதுனாங்க. ஆயிரக்கணக்கான சஹாபிகள் குத்துபாவை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த குத்துபாவுக்கு இடையில் சஹாபாக்கள் ஒரு அழுகை சப்தத்தை கேட்டார்கள். யார் அழுதா? அந்த அழுதது யார்? சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு பேரீத்த மரத்தின் மீது சாய்ந்து நின்று குத்துபா ஓதுவார்களோ அங்கிருந்து அழுகை வந்தது. அந்த பேரீத்த மரத்திற்கு என்னங்க மதிப்பு இருக்குது? ஆனால் அந்த மரத்துண்டின் மீது அஷ்ரஃபுல் வரா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புனிதமான உடல் அந்த மரத்தின் மீது பட்டதின் காரணமாக அந்த மரத்திற்கு அல்லாஹ் மஹப்பத்தை கொடுத்தான். அந்த மஹப்பத்தை அல்லாஹ் வெளிப்படுத்தியும் காட்டினான். ஆனால் கடைசியில் என்ன நடந்தது? சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே இறங்கி வந்தாங்க. ஒரு அழக்கூடிய குழந்தையை ஒரு தாய் எப்படி அரவணைப்பாளோ அதே போன்று கண்மணியா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரித்த மர துண்டை அப்படியே கட்டி அணைத்தது. அதிடத்தில் பேசியது. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அந்த மரத்திட்ட கேட்டேன், நீ ஏற்கனவே இருந்த தோட்டத்தில் நான் உன்னை கொண்டு நட்டு வைக்கிறேன், நீ வளர்ந்து பழங்களை மக்களுக்கு கொடு, அது உனக்கு விருப்பமா? இல்லை என்றால் உன்னை சொர்க்கத்தில் கொண்டு போறேன். அந்த சொர்க்கத்தில் உன்னுடைய பழங்களை சாலிஹீங்களெல்லாம் உண்ணுவார்கள், அது உனக்கு விருப்பமா என்று நான் அந்த மரத்திட்ட கேட்டேன். அந்த மரம் என்னிடத்தில் பதில் சொன்னது, நான் சொர்க்கத்திற்கு போகிறேன். கடைசியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் இறங்கி வந்து அந்த பேரித்த மர துண்டை நான் சமாதானப்படுத்தவில்லை என்று சொன்னால் கியாமத்து நாள் வரை அது அழுது கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த புனித உடல் ஒரு சாதாரண ஒரு மரத்துண்டின் மீது பட்ட பொழுது அந்த மரத்துண்டு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபியின் மீதுள்ள மஹப்பத்தால் அந்த மரத்துண்டை அளவைத்தான் அல்லவா? இந்த ஒரு நம்பிக்கை வஹாபிகளுக்கு உண்டா? இல்லை என்று சொன்னால் இஸ்லாத்தில் நுழைய முடியாது, வெளியில் நின்று பார்க்க வேண்டியதுதான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத் என்று சொல்கிறான், நபிகள் நாயகத்தின் மீது நேசம் உண்டு என்று சொல்கிறான், நபிகள் நாயகத்தை பின்பற்றுவதாக சொல்கிறான். அந்த நபியை புகழ்ந்தால் அது சிறுக் என்று சொல்கிறான். அல்லாஹ் நம்ம எப்படி இல்லாமோ புகழ்ந்து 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 பார்க்கிறோம். ஆனால் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த புகழுடைய அந்த கோடிக்கணக்கான புகழுடைய அம்சங்களில் ஒன்றை கூட நம்மால் புகழ முடியாது. நிலைமை அப்படி இருக்க இவன் என்ன சொல்கிறான்? வரம்பு மீறி புகழாதீங்க, வரம்பு மீறி புகழாதீங்க. இமாம் பூசைரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ஃபலைஸ லஹு ஹத்துன், அதுக்கு எல்லையே வரம்பே கிடையாது. வரம்பு இருந்தால் தானே மீறுறது, வரம்பு இருந்தால் தானே அங்கே மீறுவது. சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒட்டுமொத்த மனித சமூகமும் ஒட்டுமொத்த ஜின் சமூகமும் ஒன்று சேர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை புகழ்ந்தாலும் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அபதம் வமஸ்தாஉ லஹு இத்ராகா. சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்புகளில் கொஞ்சத்தை கூட எழுதி முடிக்க முடியாது. பீர் முஹம்மது அப்பா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபியே, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிறப்புகளை அவன் அன்றி யார் அறிவார்? அல்லாஹுவை தவிர உலகத்தில் எந்த ஒரு படைப்பிற்கும் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறப்பை அறிய முடியாது. அறிந்தால் தானே புகழ்ந்து முடிப்பது. அப்படிப்பட்ட முஹம்மது அதிகமாக புகழப்படக்கூடியவர் என்று அல்லாஹுடைய அறிவிப்பின் மூலமாக பெயர் வைக்கப்பட்ட சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதை, அவர்களுடைய மௌலிதை, அவர்களுடைய மீலாதை ஒருவன் சிறுக்கென்றோ குஃபுரென்றோ பித்அத்தென்றோ தவறென்றோ சொன்னால் அவன் இஸ்லாத்தில் இன்னும் வரவில்லை என்று அர்த்தம். அவன் இஸ்லாத்தில் நுழைய முடியாது. நுழைஞ்சதுக்கு பிறகு பரிபூர்ணமாக நுழைகிறது.